பன்னீர் ஆதரவாளர்கள் மற்றும் திமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர். அந்த காட்சிகளை பார்த்து அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
கண்டிப்பாக மார்ஷல், பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் இருக்கக்கூடிய ஜி சரவணன், அதே போன்று திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கேவுல் MR Arumugam தலைமையில் 2000க்கும் மேற்பட்டோர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தலைமையில் இணைந்திருக்கிறார்கள். சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அலுவலகமான புரட்சித் தலைவர் MGR மாளிகையில் பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் 2000 பேர் அதிலிருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தலைமையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அதிமுகவில் இணைந்த அனைவருக்கும் கழகத்தினுடைய துண்டை அணிவித்து அவர்களை வரவேற்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்வு பிரம்மாண்டமான முறையில் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மார்ஷல்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.